Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வெரைட்டி ரைஸ்க்கு, சாதம்க்கு எல்லாத்துக்குமே ரொம்பவே பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகிற ஒரு paruppu thogayal recipe தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த paruppu thogayal சாதம் மட்டும் இல்லாமல் தேங்காய் பால் கஞ்சிக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். துவையல் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேனில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நாம் பருப்பை முழுக்க முழுக்க எண்ணெயிலேயே தான் வறுக்க போகிறோம். அதனால் எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு சின்ன கப் அளவுக்கு துவரம் பருப்பை இதில் சேர்த்துக்கலாம். paruppu thogayal எப்பவுமே துவரம் பருப்புல தான் செய்வாங்க. வாசனையும் இந்த பருப்புல தான் ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போ அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த பருப்பு பொறுமையாக கோல்டன் கலரில் வர வரைக்கும் நம்ம பொறுமையாக வறுத்துக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சு வறுத்துட்டீங்க அப்படின்னா பருப்பு உள்ள வரைக்கும் சரியாக வறுபடாது. சரியாக வறுக்கல அப்படின்னா பருப்பு பச்சை வாசனை அடிக்கும், துவையல் சாப்பிட்றதுக்கே நல்லா இருக்காது. அதனால லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பொறுமையாக இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. பாருங்க, எண்ணெயிலே இந்த மாதிரி நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா இதில் ஒரு மூணு பல்லு அளவுக்கு பூண்டை குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி சேர்த்துட்டு கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் சேர்த்துட்டு காரத்துக்காக மூணு வரமிளகா, மூணு காஷ்மீரி மிளகா நான் இன்னைக்கு சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் உப்பு, ஒரு சின்ன பீஸ் அளவுக்கு புளி சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையுமே அதே மாதிரி லோ ஃப்ளேம்ல வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. பூண்டு எல்லாமே லோ ஃப்ளேம்ல வச்சு வறுக்கிறப்ப தான் நல்லா வதங்கி வரும். அதே மாதிரி புளி சேர்க்கிறப்ப ரொம்ப சின்ன பீஸாக சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக சேர்த்துட்டா புளிப்பு டேஸ்ட் தான் அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும், பருப்பு டேஸ்ட்டு சுத்தமாக தெரியாது. இப்போ கடைசியாக இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு திருவண தேங்காய் சேர்த்துட்டு அதையும் இது கூடவே சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. தேங்காயோடைய ஈரத்தன்மை லைட்டாக போனாலே போதும். இந்த மாதிரி நல்லா வறுத்துட்டோம் அப்படின்னா சட்னி ரொம்ப நேரத்துக்கு கெட்டு போகாது. இப்போ அடுப்பை அணைச்சிட்டு கடைசியாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு இதில் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க வாசனைக்காக. அவ்வளோதான், நம்ம சட்னிக்கு தேவையான பொருட்கள் இவ்வளோதான். இதுக்கு மேலே எந்த பொருளும் சேர்க்க தேவையில்லை. பெருங்காயத்தூள் சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது நல்லா ஆற வச்சிருங்க. நல்லா ரூம் டெம்பரேச்சருக்கு வர வரைக்கும் இது நல்லா ஆறணும். அந்த சூட்லேயே பருப்பு நல்லா ரோஸ்ட் ஆகி வந்துடும். இந்த வதக்குன பருப்பை நல்லா ஆற வச்சுட்டு ட்ரையாக இருக்கிற ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துருங்க. எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். paruppu thogayal எப்பவுமே திக்கான பக்குவத்தில் தான் இருக்கும். நாம் இதில் ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்க்க முடியாது. அதனால ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கொர கொரப்பாக பாதி அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறமா லைட்டாக தண்ணி சேர்த்து அரைக்கிறப்ப நமக்கு நல்ல மையாட்டம் அரைச்சி வந்துடும். இப்போ பாருங்க, பாதி அரைச்சாச்சு. இப்போ சைடில் இருக்கிற பருப்பு எல்லாத்தையும் இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டு இப்போ கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு இந்த பருப்பு தொகையில நல்லா ஓரளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துட்டு வந்துக்கலாம். paruppu thogayal ரொம்ப நெகு நெகு நைஸாக வராது, லைட்டாக கொஞ்சம் கொர கொரப்பாக தான் இருக்கும். நம்ம நம்ம சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்றப்ப இந்த பக்குவமே கரெக்டாக இருக்கும். பாருங்க, paruppu thogayal எவ்வளோ கெட்டியாக இருக்குது அப்படின்ட்டு நம்ம கையில எடுத்து இந்த மாதிரி நம்ம பால் மாதிரி செய்யும் பொழுது அழகாக உருண்டு வரணும்.
இந்த அளவுக்கு திக்கான பக்குவத்தில் இருந்தால் தான் நம்ம சாதத்தில் நல்லெண்ணெய் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிடும் பொழுது ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த paruppu thogayal white rice, variety rice எல்லாத்துக்குமே ரொம்பவே பர்ஃபெக்ட் காம்பினேஷனாக இருக்கும். அதே மாதிரி ரொம்ப மைல்டு ஃப்ளேவரோடு இருக்கிற தேங்காய் பால் கஞ்சி, சாதா கஞ்சியோடலாம் இந்த paruppu thogayal தொட்டுக்கிட்டு சாப்பிடும் பொழுது அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் இன்னைக்கு இந்த ரெசிபியை தேங்காய் பால் கஞ்சியோட சர்வ் பண்ணியிருக்கேன். இந்த தேங்காய் பால் கஞ்சி ரெசிபி வேணும்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக அதையே அப்லோட் பண்ணுறேன். இந்த குயிக் அண்ட் ஈஸியான பருப்பு தொகையில உங்கள் வீட்லேயும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனல்லே நிறைய சட்னி ரெசிபிஸ் போட்டிருக்கோம், அதோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.